எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் ஒவ்வொரு நாளையும் கிருபையாய் நமக்கு கொடுக்கிறார். காலை வேளையில் ஒரு வார்த்தையை அனுப்பி அந்த வார்த்தையின்படி நம்மை நடக்க பண்ணுகிறார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, சிநேகிதன் என்பவன் எல்லா காலத்திலும் தன் சிநேகிதனை நேசிக்கக்கூடியவனாக காணப்பட வேண்டும். மட்டுமல்ல, ஒரு சிநேகிதன் தன்னுடைய நண்பனுக்கு எப்பொழுதும் நன்மை செய்கிறவனாக, நல்ல வழியை காட்டுகிறவனாக, இடுக்கணில் உதவுவதற்காகவே அனுமதிக்கப்பட்டிருக்கிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. உங்களுக்கு நண்பர்கள் இருக்கிறார்களா? நல்ல நண்பர்கள் இருக்கிறார்களா? நீங்கள் மற்றவர்களோடு நல்ல நண்பர்களாய் பழகுகிறீர்களா? உங்களுக்கு நான் ஒன்றை சொல்லுகிறேன், நீங்கள் நண்பர்களாக இருக்கிறவர்களிடத்தில் நன்மையை மாத்திரம் செய்யுங்கள். அவர்களும் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். எல்லா காலத்திலும் நீங்களும் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். எல்லா காலத்திலும் சிநேகிக்கிறவர்களாக காணப்படுங்கள். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், உன் நண்பர்களை குறித்து சொல், நான் உன்னை பற்றி சொல்லுகிறேன் என்று. அப்படித்தான் நண்பர்களை வைத்துத்தான் நம்மை மற்றவர்கள் எடை போடுவார்கள். அதே வேளையில் தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிற நண்பர்களாக எப்போதும் காணப்படுங்கள். இயேசு கிறிஸ்து நல்ல நண்பன், நல்ல சிநேகிதன், எப்பொழுதும் நமக்கு நன்மையே செய்வார். அவரோடு கூட இருந்த யூதாஸ் காரியோத்து அவரை காட்டி கொடுக்கும்படி அவரிடத்துல கடந்து வந்து அவரை முத்தம் செய்தானாம். அப்பொழுது கூட ஆண்டவர் சிநேகிதனே என்று தான் அழைக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, எக்காலத்திலும் சிநேகிக்கிறவனே சிநேகிதன். இந்த உலக வாழ்க்கையில பார்க்கும்போது சிலர் பணம் இருந்தால் நண்பர்களாக இருப்பார்கள், சிலர் ஆசீர்வாதம் இருந்தால் நண்பர்களாக இருப்பார்கள், சிலர் அந்தஸ்து இருந்தால் நண்பர்களாக இருப்பார்கள். இவர்களெல்லாம் சந்தர்ப்பவாதிகள். அப்படி இருக்கக்கூடாது. சிநேகிதன் என்பவன் என் வேதத்தின்படி பார்க்கும் பொழுது எல்லா காலத்திலும் சிநேகிக்கிறவனாய் காணப்பட வேண்டும். அதே வேளையிலே ஒரு சிநேகிதன் நாம் தவறு செய்தால் கூட நம்மை திருத்துகிறவனாக, நல்வழி காட்டுகிறவனாக காணப்பட வேண்டும். தவறான சிநேகிதன் நமக்கு இருக்கக்கூடாது. துன்மார்க்க ஆலோசனை இருக்கக்கூடாது. பாவிகளின் பாதை நமக்கு இருக்கக்கூடாது. பரியாசக்காரனாக நம்முடைய நண்பன் இருக்கக்கூடாது. ஏனென்றால் நாமும் அப்படியே மாறிவிடுவோம். தாவீதுக்கு அம்னோன் என்கிற ஒரு குமாரன் இருந்தான். அவனுக்கு ஒரு நண்பன் இருந்தான். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? மகா தந்திரவாதி. அவன் பேர் யோனதாப். அவன் தவறி போகவிருந்த அம்னோனை இன்னும் பாதாளத்திலே கொண்டு போய் விட்டு விட்டான். அவனை நல்வழிப்படுத்தாமல் தவறான ஆலோசனையை கொடுத்து அவன் மடிந்து போகவும் தாவீதின் குடும்பத்துக்கு தீராத பழியை உண்டு பண்ணவும் இவனுடைய யோசனையே காரணமாக அமைந்து விட்டது. பிரியமானவர்களே, நண்பர்களை குறித்து எப்பொழுதும் கவனமாயிருங்கள். உங்கள் நண்பர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் தெரியுமா? உங்கள் நண்பர்கள் உங்களை நல்வழிப்படுத்துகிறவர்களாக, நல்ல ஆலோசனைகளை கொடுக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். வேதத்தின்படி வாழ்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நண்பர்களை தெரிந்தெடுங்கள். அப்படிப்பட்ட நண்பர்களோடு ஐக்கியம் வைத்துக் கொள்ளுங்கள். அவன்தான் உண்மையான நண்பன். என் வேதம் சுட்டி காட்டுகிறது, சிநேகிதன் என்பவன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். நீங்களும் நல்ல நண்பர்களாக மற்றவர்களுக்கு காணப்படுங்கள். நல்ல நண்பர்களையே தெரிந்தெடுங்கள். கவனமாயிருங்கள். எல்லா காலத்திலும் நண்பனாக இருக்க வேண்டியவன் நண்பனாகவே இருக்க அப்படிப்பட்டவர்களை தெரிவு செய்ய ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நல்ல சிநேகிதர்களாக நாங்கள் ஜீவிப்பதற்கு எங்களுக்கு தேவன் இன்றைக்கு கொடுத்த இந்த சத்திய வார்த்தைகளின்படி நடக்க கிருபை பாராட்டுவீராக. எங்கள் நண்பர்களை குறித்து நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் எல்லா காலத்திலும் சிநேகிக்கிற சிநேகிதர்களை தெரிந்து கொள்ள, தேவனுக்கு பிரியமானவர்களை தெரிந்து கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல சிநேகிதன் உண்டு. அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமேன்.